ஆ ஆ
வணக்கம் சார். என்னுடைய பெயர் பாரதி செல்வி. நான் சென்னையிலேருந்து வரேன் சார். என்னுடைய நண்பர்கள் கொஞ்சம் பேர் பெண்கள், அதாவது லேடிஸ், அவங்க குடிக்கிறாங்க சார்.
ஆ இது நம்ம சொந்த கதை இல்லைல்லம்மா. இந்த பக்கத்து இலைக்கு பாயாசம் கிடையாதுல்ல.
நிச்சயமா இல்லை சார், நிச்சயமா இல்லை சார்.
ஆ
அவங்க குடிக்கிறாங்க வீட்டுக்கு தெரியாம.
இல்லைம்மா, ஒத்ததை ஒத்தது கவர்ந்திழுக்கும். Like attracts like, dislike attract dislike. குடிக்கிறவங்க எப்படி உங்கள் நண்பராக இருக்க முடியும்?
எனக்கு நண்பர்களாக இருக்கிறவங்க குடிக்கிறாங்க சார், குடிக்கிறவங்க எனக்கு நண்பர்களாக இல்லை.
அதாம்மா, அப்போது வந்து ஒத்ததை ஒத்ததானே கவர்ந்திழுக்கும்.
நான் கார்ப்பரேட்டில் ஒர்க் பண்ணேன் சார், பிபிஓலலாம் ஒர்க் பண்ணேன்.
சரிம்மா, ஓகே. இப்போ உங்கள் கேள்வி, உங்கள் கொஸ்டின் என்னம்மா?
ஸோ அதனால் எனக்கு நண்பர்கள் வட்டாரம் அதிகம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு மென்டல் ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தியாக இருக்குது, வீட்டில் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு அந்த வருத்தத்தை ஷேர் பண்ணிக்கிறாங்க.
சரி, ஓகே ஓகே, பர்ஃபெக்ட் சார். இப்போது அம்மா மணிமேகலை, நித்யா, நம்பிராஜன் சார் 3, நம்ம பாரத செல்வி 4 பேர் பேசுகிறீங்கம்மா.
Thank you.
இப்போ உங்கள் வீட்டுக்காரர் குடித்தார் இல்லையாம்மா? நான் ஒரு விஷயம் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, நீங்கள் குடித்தா உடம்புல இருக்க பெயின்லாம் போயிடும்னு சொல்கிறீங்க இல்லையா? குடிக்கிறது எதுக்குன்னா போதைக்காக குடிக்கிறதும்மா. உண்மைதான் சார். இங்கே யாராவது நீங்கள் தண்ணி அடிச்சிருக்கீங்களா? என்ன சார் இது, லைஃப்பில் பாதி வேஸ்ட் பண்ணிட்டீங்களா? ஓகே, அந்த போதை அப்படின்னு சொல்லும்போது ஒரு கணவனுக்கு மனைவி கொடுக்குறது தான் பெரிய போதையாக இருக்கணுமா. அப்போ மனைவி எங்கே சரியில்லையோ, எங்கே கணவன் வந்து அந்த இடத்துல கணவன் தப்பு பண்ணுறாங்கம்மா. அப்போ அந்த குடி என்பது வந்து வண்டி ஓட்டுறவன் அத்தனை பேரும் குடிக்கிறதில்ல. இதோட கஷ்டமான மூட்டை தூக்கி பிழைக்கிறவங்க கூட குடிக்கிறதில்ல. நம்ம கணவர் குடித்தாருன்னு சொன்னால் அப்போது நம்ம வீட்டில் வந்து அவருக்கு நாட்டம் இல்லைன்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வீட்டில் அவர் மேலே யாரும் சரியாக அன்பு செலுத்தணும்னு அர்த்தம்மா. இப்போ அந்த பெண்கள் அந்த அம்மா சொல்கிறாங்க பார்த்தீங்களா, சொல்லுங்கம்மா. அதாம்மா, கல்யாணம் முடிஞ்சதுக்கு முன்னாடியே இருக்குன்னு சொன்னால் அவங்க அம்மா அப்பா அவரை சரியாக வளர்க்கலன்னு அர்த்தம், பாசத்தோடு வளர்க்கலன்னு அர்த்தம். இப்போ இந்த அம்மா சொல்கிறாங்க பெண்கள்லாம் குடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வீட்டில் அவங்க அப்பா அம்மா வந்து பொண்ணை சரியாக வளர்க்கலன்னு அர்த்தம். நம்பிராஜன் சார் திருந்திட்டாருன்னா அதுக்கு முன்னாடி அவருக்கும் அந்த அன்பு மிஸ்ஸிங்னு அர்த்தம்மா. இப்போ இந்த குடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த போதைக்காக குடிக்கிறாங்கம்மா. அப்போ அந்த இடத்துல அன்பு மிஸ் ஆகுது. அப்போ நீங்கள் வந்து இப்போ ஒருத்தங்க என் கூட இருக்கவங்களாம் குடிகாரனாக இருக்கான்னு வச்சுங்களேன், அப்போ நான் தப்பான ஆட்களை ஈர்த்திருக்கின்றேன். அப்போ நான் என் கூட இருக்கவன் நல்லா இருக்காங்க, 4 ஐயர் இருக்காங்க அப்படின்னா 4 மந்திரம் சொல்லுவாங்க, சைவ சாப்பாடு பழக்கம் வரும், தயிர் சாதம் சாப்பிடக்கூடியது, நெய் ஊற்றி சாப்பிடக்கூடியதுன்னு பழக்கம் வரும். கூட இருக்கவன் எல்லாமே கடா வெட்டி பாட்டில் ஓப்பன் பண்ணுறோன்னா நம்மளோட தாட் ப்ராசஸும் மாறுமா. இந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய அந்த பிரபஞ்ச விதிகளை ரொம்ப மிக முக்கியமானது, எதை விதைக்கின்றாயோ. நீங்கள் வந்து இப்போ சொரக்காக்கு விதையை போட்டுட்டு நமக்கு புடலங்காய் கிடைக்குமாம்மா? எதை விதைக்கின்றாயோ அதுதான் பெறுவீர்கள். ஸோ நீங்கள் வந்து உங்கள் கணவர் திருந்தணும், உங்களுடைய இந்த உலகம் திருந்தணும் அப்படின்னு சொன்னால் அன்பான வார்த்தைகள் தான் ரொம்ப முக்கியமா. இப்போ இவங்க கணவர் திருந்தினாராம்மா? இந்த அம்மா கருப்பா சாப்பான்னு எனக்கு தெரியாதும்மா, இதுக்கு முன்னாடி நான் பார்த்தல. இவங்களை காஞ்சிபுரத்துலேருந்து வராங்கம்மா. இவங்க என்ன, நானா பணம் கொடுத்து நான் வாஸ்து கன்சல்டிங் கொடுத்து அவங்க வந்து மேல்மருத்தூர் போகிறாங்க. அவங்க கணவர் விட்டுட்டாராம்மா? இப்போ நல்லா இருக்காருமா. இப்போ இவர் வந்து சொல்கிறார், நம்பிராஜன் எனக்கு தெரியாது, நம்பிராஜன் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போனார், விட்டுட்டாருமா. அப்போது உங்கள் அப்பா பிறக்கும் போதே கர்ணன் மாதிரி கவசம் கொண்டதோட பிறந்த மாதிரி பாட்டோட பிறந்தாரா? அப்போ நீங்கள் அன்பாலாக திருத்தலாமா? அம்மா சொல்லுங்கம்மா, நான் ஏதாவது மந்திரம் தாயத்து கொடுத்தேனா?
இப்போ வந்து அவர்கிட்ட நான் வந்து எல்லா அன்பு, நான் வந்து அவரை எதிர்பார்த்தேன்.
ஆ,
மாதிரி அவரை அன்பா வச்சுக்கிறேன். அதனால
இப்போ அந்த பொண்ணுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க நித்யாக்கு?
நம்ம அன்பா இருந்தா கண்டிப்பா நடக்கும்.
அவ்வளோதான் நித்யா.
அது நடந்திருக்கு, நடந்திருக்கு.
சார் இப்போ இவர் இருக்கார் கவுண்டர், இவர் நான் திருச்செந்தூரில் பார்த்தேன், 2-3 வாட்டி மெசேஜ் போட்டிருக்காருமா. நான் இங்கே இப்போ எனக்கு காலையில் கொஞ்சம் 4-5 பேர் ராதாமணிமா எனக்கு தெரியும். இப்போது சார் வந்து என்கிட்ட சொல்லிட்டாரு, கிருஷ்ணகிரின்னு சொல்லிட்டாரு, நிறைய பேர் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோமா. அந்த ஒரு நொடியில் ஒருத்தவங்களை கேப்சர் பண்ணிடலாமா? நேற்று ஒரு இடத்துக்கு வாஸ்து பார்க்க போகிறோம் சார். இது என் லைஃப்பில் இதை மாதிரி சம்பவம் இனிமேல் நடக்கக்கூடாதுன்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எனக்கு அவங்க பணம் தரணும், ஃபீஸ் தரணும், முந்தானத்தை நான் பார்க்கணும், அவங்க லீவ் கிடைக்கல. நேற்று தான் வந்து டைம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, நேற்று பார்க்க போகிறேன். அவங்க திண்ணையில் உட்காந்துருக்கேன். இது மாதிரிலாம் நடந்ததே கிடையாது எனக்கு. ஒரு சாதாரண ஓட்டு வீடு, ஒரு மெத்த வீடு, முன்னாடி ஓடு, கீழே நாய் பக்கத்தில் ஒரு 3 நாய், பக்கத்தில் இந்த நாயும் உட்காந்துருக்கு. அந்த அம்மா கொஞ்சம் லேட்டாக வராங்க. ஒரு அம்மா வந்து ஒரு குண்டா ஒருத்தவங்க வந்து கதவெல்லாம் திறந்து வச்சுட்டு மேலே போங்க மேலே போங்க, இல்லை இல்லை நாளைக்கு ஏதாவது நம்மளே திருட்டு போயெல்லாம் இருக்கும், ஏதாவது பொருள் காண போச்சு நம்மளை சொல்லக்கூடாதுன்னு நான் வெளியே உட்காரேன்னு சொன்னேன். வந்தாங்க, வாசலாம் பார்த்தாச்சு சார். இது நீங்கள் வந்து உங்கள் கணவரோட சேர்ந்தே இருக்க முடியாத வீடு, குறைஞ்சபட்சம் 20 வருஷம் வந்து இது வந்து இந்த பிரிவை கொடுக்கும். உடனே அவங்க ஆமாம், என் கணவர் வந்து வேறு ஒருத்தவங்கள, சார் தயவுசெய்து போயிடுங்க சார். என்ன சார் வேணும், என்ன வேணும் சார் உங்களுக்கு? அங்கே போங்க சார், இங்கே உட்காந்து போங்க சார். சார் யாருக்காவது இன்ட்ரெஸ்ட்லாம் வெளியில் போயிடுங்க சார். உட்காந்து ஃபோன் பேச, ஏன்னா அவங்க ஒரு நல்ல விஷயத்துக்காக ஒரு 4 பேர் சேர்ந்துருக்க இடத்துல டிஸ்டர்ப் பண்ணாதீங்க ப்ளீஸ். Raja sir please.
அந்த அம்மா வந்து பார்த்ததுக்கப்புறம் சொல்லிட்டேன், இது மாதிரி இருக்காது அப்படின்னா. ஆமாங்க, என் புருஷன் வந்து இன்னொரு லேடியோட ஒரு 20 வருஷமாக ஆச்சு கல்யாணம் ஆகி, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டாங்க. வீடை விற்றுருங்கன்னு சொல்லிட்டேன். சார் ஃபீஸ் நாளைக்கு நான் மீட்டிங் வரும்போது கொடுக்குறேன்னாங்க. நான் வந்து முதலே என்னோடய டிரைவர்கிட்ட சொல்லிட்டேன், இந்த அம்மாக்கிட்ட நம்ம பணம் வாங்க மாட்டோம், இந்த அம்மா ரொம்ப புவராக இருப்பாங்க, அந்த அம்மா வந்து நம்ம பட்டு ஒரு 1.5 மணி நேரம் சுற்றுறோம், நம்ம வந்து அந்த வார்த்தை கொடுத்ததுனால அந்த இடத்துக்கு போகணுன்னு சொல்லிடுறேன். அங்கே போகிறேன், பார்த்தாச்சு. என்கிட்ட கார்கிட்ட வந்துட்டு அவங்க கூட ஒரு 3-4 பெண்கள் இருக்காங்க. அப்போது அந்த பெண்கள்கிட்ட இந்த அம்மாவை பற்றி சொல்கிறேன், அம்மா இந்த ஊரில் இருக்காதிங்க, உங்களை சூறை ஆடிடுவாங்க. உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, இல்லை இல்லை நீங்கள் தப்பாக சொல்கிறீங்க, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக இருக்குன்ட்டு. இந்த நான் 24 மணி நேரம் நீ அம்மா படுத்து தூங்கிட்டு இருக்கேன்னு நான் சொல்லி அந்த அம்மாட்ட சொன்னேன். அப்புறம் அந்த அம்மா என் கூட வந்துட்டு, அப்போ சார் தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் ஒரு இடத்துல கந்து வெட்டிக்கு பணம் வாங்க போயிருந்தேன், அவன் இன்னைக்கு மத்தியானம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாரு. அவர் என் நிலைமையை தெரிஞ்சு இன்றைக்கி நைட்டு நீ எனக்கு என் கூட படுத்தனா உனக்கு நான் பணம் தரேன்னு சொல்கிறார். இது சத்தியமாக நான் சாப்பிட்ற உணவின் மேலே சத்தியமாக இது நேற்று நடந்த விஷயம் சார். நான் எந்த பேர் யார் எந்த ஊருலாம் உங்களுக்கு தேவையில்லை. அம்மா நான் சொன்னேன், நான் தான் பணமே, நான் உடனே டிரைவரையும் பிஏவும் கூப்பிட்டேன், நான் என்ன சொல்லி உங்களை கூப்பிட்டு வந்தேன்ட்டு. அவங்க சொன்னாங்க. அப்போ தான் அந்த அம்மாவுக்கு திருப்தி வந்தது. வண்டி ஏறி வந்துட்டேன் சார். ஒரு பெண்களுக்கு என்ன தெரியலன்னா அந்த கணவரோட அருமை தெரியலம்மா, அதுக்காக நான் சொல்கிறேன், நான் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். அப்போ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், இந்த ஃபுல் டீலில் அன்பை கொடுத்தால் அன்பு கிடைக்குமா? அன்பே இல்லை, வீடு ஃபுல்லாக வந்து கஷ்டம், உங்கள் கணவர் தப்பு, உங்கள் பிள்ளைங்க தப்புனா கூட ஒருத்தன் கேட்கும்போது நான் சந்தோஷமாக இருக்கேன், நான் ஆரோக்கியமாக இருக்கேன், நான் ஆனந்தமாக இருக்கேன், நான் மன நிம்மதியோடு இருக்கேன், நிறைவோடு இருக்கேன்னு நீங்கள் சொல்லுங்கம்மா. இது வந்து ததாசுன்னு ஒரு வார்த்தை உண்டு, அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டு. இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்காவது அது நடக்கும்ன்றது நான் மனப்பூர்வமாக சொல்கிறேன். இந்த அம்மாவுக்கு மணிமேகலையோட கணவர் எந்தவித பணம் எனக்கெல்லாம் கொடுக்கலம்மா, அவங்க கணவர் திருந்துறாரு. இப்போ 2 பேரும் சினிமா போகிற அளவுக்கு, சினிமா போனீங்களா? 96 போனீங்களா? 96 போனீங்களான்னு என்ன படம் போனீங்க? சர்க்கார் போனீங்களா?
படங்களா போல சார்.
ஆ போங்க, 96 போங்க,
அதுதான் நீங்க சொல்றீங்க வீட்டுக்காரர் தான் கூட்டின்னு போகணும்னு. அப்ப நாங்க கூட்டின்னு போலாமா? அதுதான் உங்ககிட்ட கேட்குறேன்.
நீங்கள் கூப்பிட்டு போங்க, அவ்வளோதானே.
ஆ சரி.
உங்கள் வீட்டுக்காரர் தானே கூப்பிட்டு போகிறீங்க, கூட்டு போ, கூட்டு போ.
ஆமா, எங்க வீட்டுக்காரர் நான் கூட்டுன்னு சினிமாவுக்கு போறேன், சந்தோஷமா இருக்கல.
ஆ நீங்கள் இப்போ எனக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் சொல்கிறாரு, இப்போ நீங்கள் இவன் இந்த அம்மா வந்து தன்னோட இவங்களுக்கு மொத்த சொத்து மதிப்பு எவ்வளோம்மா, இப்போ எவ்வளோ இருக்குது?
எங்க வீட்லயே சார் 1 கோடிக்கு மேல இருக்கு.
ஏன் ஆ
எல்லாம் அப்பா கொஞ்சம் வித்துட்டாரு, இன்னும் கொஞ்சம் இருக்கு. ஆனா வந்து மாமியார் வீட்டுல வந்து எனக்கு எதுவும் தரல. 60 லட்ச ரூபாய் சொத்து இருந்தது, எனக்கு கொடுக்கல. நீங்க சொன்னீங்க விட்டு கொடுன்னு, விட்டு கொடுத்துட்டோம்.
இப்போது நான் சொத்தை விட்டு கொடுத்துறேன்னு சொல்கிறேன். இந்த அம்மா என்ன ஜாதி, என்ன மதம், என்ன இனம், என்ன கூட்டம்லாம் எனக்கு தெரியாது.
இல்ல இல்ல விட்டு கொடுங்கன்னு சொன்னீங்க.
நான் வந்து பெரிய சூப்பர் ஸ்டார்லாம் கிடையாதும்மா. ஆனால் என்னோட ஒரு வார்த்தையை அவங்கள உள்ளே போயிடுச்சு. அவங்க கணவர் 600 வருஷம் ஓட்டினா கூட 60 லட்ச ரூபா சம்பாதிக்க முடியாது. நல்லா புரிஞ்சுங்கம்மா. 60 லட்ச ரூபா சொத்து எனக்கு வேணான்னு விட்டு கொடுக்குறாங்க. It means என்னென்னா, இவங்க சாவதுக்குள், இவங்க கண்ணை மூடுறதுக்குள்ளே 6 கோடியிலேருந்து 10 கோடி ரூபா பணத்தை பார்ப்பீங்கம்மா. பிரபஞ்சம் வந்து கொடுக்குறவனுக்கு தான் பிரபஞ்சம்மா, கொடுக்குறவனுக்கு தான் பிரபஞ்சம். நான் கொடுக்குறவன், நல்லா கொடுக்குறவனுக்கும் பெறுபவனுக்கும் உள்ள வித்தியாசம். பெறுபவன் நல்லா தின்னலாம், வயிறு ரொம்ப பெருசாக. ஆனால் கொடுக்குறவன் நல்லா தூங்கலாமா. எவன் ஒருவனுக்கு நன்றாக தூக்கம் இருக்கின்றதோ அவனால் பிரபஞ்சத்துடன் பேச முடியுமா?
நல்லா இருக்கும்.
நல்லா இருப்பீங்கம்மா, நல்லா இருப்பீங்க. இங்கே பாருங்கள் நித்யா, உங்களுக்கும் அந்த அம்மாவுக்கும் பாருங்கள், அவங்க லைஃப் கணவர் குடிச்சிட்டு பக்கத்தில் படுத்தாலும் நாத்தடிக்குமா, பக்கத்தில் இருக்கணும், அனுசரித்து லைஃப் வாழ்ந்துட்டு இன்றைக்கி 60 லட்ச ரூபா சொத்தை விட்டு கொடுக்குற அளவுக்கு வந்திருக்காங்கன்னா, அப்போது ஆண்டாள் கோயிலில் ஆண்டாள் இல்லை, இதோ இங்கே தான் ஆண்டாள் இருக்காங்க. நீங்கள் எல்லாருமே ஆண்டாள்னு சொல்கிறோம்மா, நீங்கள் எல்லாருமே ஆண்டாள். நீங்கள் வந்து ஆண்டாளாக இருந்தால் ரொம்ப அழகுமா. நீங்கள் வந்து வனபத்திர காளியாக இருக்கக்கூடாது. ஸோ நீங்கள் வந்து தயவுசெய்து பிரபஞ்சத்தில் மனிதரை மனிதராக மதிக்கவும் பிரபஞ்ச விதிகளில் மிக முக்கியமானது. நம்பர் 2, எதை கொடுக்கின்றாயோ அதை பல மடங்காக பெறுவாய்.